இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாசம் இருபத்தாறாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடம். துவாதசி பின் திரையோதசி திதி. சுபமுகூர்த்தம். சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மீன லக்னம். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம், அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. மாலை நாலரை முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்னரை மணி வரை. மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை. செய்யக்கூடியவை திருமணம், விவசாயம், ஆன்மீக சந்திப்புகள் மற்றும் பயணங்கள், திருமணம், போட்டியாளர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள் ஆரம்பித்தல், நீர் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள், இசை, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு, மூதாதையர்களுக்கு மரியாதை செலுத்துதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பெரியவர்களுடனான மோதல்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் யோகம், ரிஷபம் சிரமம், மிதுனம் துணிவு, கடகமார்வம், சிம்மம் நற்செயல், கன்னி வெற்றி, துலாம் லாபம், விருச்சிகம் நிந்தி, தனுசுபுகழ், மகரம் போட்டி, கும்பம் சாந்தம், மீனமோய்வு. ஸ்ரீ உன்மத்த பைரவர் காயத்ரி. ஓம் மகா மந்திராய வித்மஹே வராஹி மனோகராய தீமஹி தன்னோ உன்மத்த பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வராஹி காயத்ரி. ஓம் மகிஷத் வஜாயை வித்மஹே தண்ட ஹஸ்தாயை தீமஹி தன்னோ வராஹி பிரசோதயாத்.